வாழைக்காய் வறுவல் பாருங்கள். வாழைக்காய் நல்லா கழுவிட்டு நல்லா நீட் நீட்டமாக அரிஞ்சு வச்சுக்கணும். அரிஞ்சு வச்சு மசாலாலாம் அதில் போட்டு பெசரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். வாழைக்காவை ஊற வச்சோம்னா தான் அந்த உப்பு காரம் அதுக்கு என்னென்ன போடுறோமோ எல்லாம் ஊறும். கொஞ்சம் நேரம் ஊறிச்சுனாக்கா தவா வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே அப்படியே அந்த வாழைக்காவை அள்ளி போட்டு ரெண்டு திருப்பு திருப்பி அந்த தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. வே வாழைக்காய் வேகவும் வைக்க தேவையில்ல. பச்சை வாழைக்காவை அரிஞ்சு மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே ஃப்ரை பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வாழைக்காய் வறுவல் டக்குன்னு ஆகிடும். ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு போடலாம், இல்லைன்னா போடாமல் கூட வெறும் கருவேப்பிலை மட்டும் கூட போட்டுக்கலாம். வறுவல் இந்த தாங்க இந்த அள்ளி போகிற பாரு. அது மசாலா வந்து என்னென்ன போடணுன்னாக்கா அது வந்து மிளகா பொடி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் சால்ட்டு. யாருக்கிட்ட பேசுகிற ஃபோனில்?
அது பெருசு அவன் எல்லாருமே இறங்கிட்டு தான் சொல்லி பார்ப்பான் ஓட்டுறவங்க.
சனி மாரி வந்து தொ.